Seetharaman serial July 17 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சத்யா துரை ரெண்டு பேருமே சீதாவை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு வந்திருக்காங்க. அப்போது சத்யா மகா சேது ரெண்டு பேருமே ட்ரக்ஸ் விஷயத்தை பற்றி பேச போகிற நேரத்தில் கரெக்டாக மது வர வீடியோவை காட்டுறாங்க. மது கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா எல்லாத்தையும் பேசியிருப்பாங்க அப்படின்னு துரை சொல்ல, சிலுக்கு சிங்காரிங்க தப்பிச்சிட்டாளுங்க, ஆனால் விடக்கூடாது, வேட்டை தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு சீதா சொல்ல, மகாலட்சுமியை பழி வாங்குறதுனால தான் நான் நிம்மதியாக தூங்குவேன் அப்படின்னு துரை சொல்ல, கூடிய சீக்கிரம் நீங்கள் நிம்மதியாக தூங்குவீங்க அப்படின்னு சீதா சொல்ல, மகாலட்சுமியை பழி வாங்குற நாள் தான் எனக்கு தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் அப்படின்னு சத்யா சொல்ல, கம்மிங் டு the point, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு துரை கேட்க, எதுக்கு இப்போ பேசுகிறோன்னே தெரியலையே அப்படின்னு சத்யா சொல்ல, துரை அங்கிள் ஆஃபீஸில் ஏசி இருக்குல்ல அப்படின்னு சீதா கேட்க, என்ன இப்படி கேட்ட, ஏசி இல்லாத இடமே இல்லை அப்படின்னு துரை சொல்ல, அப்போது ஆஃபீஸில் இருக்கிற ஏசி ஒயரையும் நீங்கள் நினச்சா கட் பண்ணுவீங்க அப்படித்தானே அப்படின்னு சீதா சொல்ல, துரையும் சத்யாவும் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. வீட்டில் சிக்கலைன்னா கண்டிப்பாக ஆஃபீஸில் சிக்குவாங்க, வீட்டில் பேசலைன்னா ஆஃபீஸில் பேசுவாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல பேசித்தானே ஆகணும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சீதா கேட்க, சீதா நீ பெரிய ஆள் தான், உண்மையிலேயே நீ ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, நான் தான் சொன்னனே போலீஸ்காரன் பொண்ணுன்னு, எப்படி இருப்பா அப்படின்னு சீதா கேட்க, துரை உடனே ஆஃபீஸ் ஏசி ஒயரை கட் பண்ணுறீங்க, நான் அந்த டெக்னீஷியன்ஸை அங்கே அனுப்புகிறேன், அங்கே கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறோம், ஆடியோ வீடியோ ஆதாரத்தை கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னு சத்யா சொல்ல, துரை சரின்னு தலையாட்ட ரொம்ப தான் அவசரம் போல இருக்கு அப்படின்னு சீதா கேட்க, மன்னிப்பு கேட்க வச்ச விஷயத்த மறக்க முடியுமா அப்படின்னு துரை சொல்ல, மன்னிப்பு கேட்க சொன்ன விஷயத்த கூட நான் மறந்துடுவேன், ஆனால் சத்தமா சத்தமா இன்னும் சத்தமா என் காதில் கேட்கல அப்படின்னு என்னை அசிங்கப்படுத்தினால மகாலட்சுமியை பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு சத்யா சொல்ல, ஹலோ சத்யா, பழி வாங்கினாலாம் பத்தாது, கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சீதா சொல்ல, ஏன் கல்யாணமா, அதான் ஏற்கனவே மகாலட்சுமிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படின்னு துரை சொல்ல, மீராக்காவை கல்யாணம் பண்ணணும், அதை தான் நான் சொல்கிறேன், மகாலட்சுமியை பழி வாங்குறதை விட மீராக்காவை நீங்கள் கல்யாணம் பண்ணுறதான் அந்த மகாலட்சுமிக்கு தலையில் இடியே இறங்குற மாதிரி இருக்கும். திருட்டு தக்காளியும் குண்டு தக்காளியும் கோவத்தில் முகம் செவந்து இங்கிலீஷில் திட்டி, அச்சச்சோ பார்க்கவே உண்மையிலேயே ஆசையாக இருக்குது அப்படின்னு சீதா சொல்ல, உடனே துரை சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு கேட்க, என்ன பண்ணணுங்கிறாங்க துரை. கட் பண்ணுறது எப்போ அப்படின்னு சீதா கேட்க, ஆன் the வே இதோ போயிட்டே இருக்கேன் அப்படின்னு துரை சொல்லவும், மகாலட்சுமி இந்த சீதா கிட்ட நீ வசமாக மாட்டிக்கிட்ட, உனக்கு இருக்குடி அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் யோசிக்க சீதா, துரை ஆஃபீஸில் சொன்ன மாதிரியே ஏசி ஒயரை கட் பண்ணி கேமராவை ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த டைமில் மகா, அர்ச்சனா, சேது, சுபாஷ்னு எல்லாரும் வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அப்படின்னு மகா கேட்க, பார்த்தா தெரியல ஏசியில் ஃபால்ட்டு, அதான் ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் பண்ணுங்கப்பா அப்படின்னு துரை சொல்ல, என்ன அப்படி பார்க்குறீங்க, நம்ம குடும்பத்துக்கு வந்த நேரம் வீட்டில் ஆஃபீஸ்லன்னு எல்லா இடத்துலையும் ஏசி ரிப்பேர் ஆகுது, நீங்கள் வரதுக்குள்ளே ரெடி பண்ணிடலான்ட்டு தான் இவங்களை கூப்பிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு துரை சொல்ல, பரவாயில்ல கொஞ்சமாவது புத்தி இருக்கே அப்படின்னு சேது சொல்ல, அது புத்தி இல்லை மகா மேலே இருக்கிற பயம் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அண்ணா எப்போ முடியும் அப்படின்னு மகா கேட்க, ஏன் அவசரப்படுற, கொஞ்சம் பொறுத்துக்க மாட்டியா அப்படின்னு துரை கேட்க, சீக்கிரம் முடிச்சுட்டு வாங்க நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போகிறாங்க. துரையும் கேமராவை கொடுத்து அந்த டெக்னீஷியன்ஸை ஃபிக்ஸ் பண்ண சொல்லிடுறாங்க. அவங்களும் அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. சத்யாவுக்கு கால் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ண சொல்கிறாங்க. சத்யாவும் லேப்டாப் எடுத்து அப்படியே செக் பண்ணுறாங்க. துரை அங்கே இங்கே நடந்து காட்டவும் உட்காந்து காட்டவும் எல்லாமே பர்ஃபெக்ட் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கும்போது, எப்படி அன்றைக்கி வீட்டில் ஏசி ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு, இன்றைக்கி ஆஃபீஸில் அப்படின்னு மகா கேட்க, மகா இதுலலாம் லாஜிக் பார்க்க முடியுமா? துரை லேட் பண்ணாமல் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்துட்டால, நல்லா வந்தான், குடிச்சாதான் போதையெல்லாம் மரியாதையெல்லாம் பேசுவான் அப்படின்னு சேது சொல்ல, இப்போல்லாம் குடிக்காமலே பிரச்சனை தான் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க ராம் வந்து நிற்கிறாங்க. ராம் ஏன் கண்ணு இவ்வளோ ரெட்டாக இருக்குது அப்படின்னு சேது கேட்க, ஒன்றும் இல்லைப்பா நைட்டெல்லாம் சரியாக தூங்கலை அப்படின்னு ராம் சொல்ல, ஏன் சீதாவை நினச்சிட்டே தூங்காம இருந்தியா அப்படின்னு மகா கேட்க, இல்லை சித்தி சீதாவை நினைக்கல, ஆனால் சீதா சொன்னதை பற்றி நினச்சிட்டே இருந்தேன் அப்படின்னு ராம் சொல்ல, அப்படியா, தூக்கம் வராத அளவுக்கு அப்படின்னா மந்திரம் ஓதுனா அவ அப்படின்னு சுபாஷ் கேட்க, சித்தப்பா நம்ம குடும்பத்துக்கு வேண்டியவங்க தான் யாரோ ட்ரக்ஸை வச்சாங்கன்னு சீதா சொன்னான். நம்ம குடும்பத்துக்கு வேண்டியவங்க மட்டும் இல்லை, உங்கள் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் நல்லா தெரிஞ்சவங்கன்னு சொன்னான். அது யாரா இருக்கும் சித்தி, உங்களால் கெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு ராம் கேட்க, டேய் பேசாம போடா, போய் முகத்தை கழுவிட்டு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஏதோ பிரச்சனையா, அதை என்னன்னு பாரு அப்படின்னு மகா சொல்ல, அப்பா உங்களால் கெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு ராம் கேட்க, டேய் ஏற்கனவே ஏசி ஓடாமல் வெளியே வந்து நின்றுட்டுருக்கோம், பேசாம வேலையை பாருடா அப்படின்னு சேது சொல்ல, அப்பா உங்களுக்கும் சித்தப்பாவுக்கும் தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கும் சூர்யாவுக்கும் என்ன பிரச்சனை, ஏன் சூர்யா வீட்டில் ட்ரக்ஸை வைக்கணும், சூர்யா மேலே அபாண்டமாக பழி போட்டு அவரை ஜெயிலுக்கு அனுப்புறதுல என்ன லாபம், இப்படி கேள்வி மேலே கேள்வியாக நானே எனக்குள்ளே கேட்டு கேட்டு ஃபுல் நைட் தூக்கமே வரல அப்படின்னு ராம் சொல்ல, ராம் இப்படி கேள்வி கேட்டுகிட்டே இருந்தால் நீ வேற மாதிரி ஆயிடுவ அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, வேற மாதிரினா பைத்திய மாதிரி ஆயிடுவேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு ராம் கேட்க, டேய் நீ எப்போ சீதா பேயை பிடிச்சியோ அப்போவே நீ பைத்தியம் ஆயிட்டடா அப்படின்னு மகா சொல்ல, சித்தி ஒன்று மட்டும் உண்மை, மறுக்க முடியாத உண்மை, சீதா போய் சொல்ல, சீதா சொன்னது உண்மை, அப்பா தயவு செஞ்சு யாரா இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க அப்படின்னு ராம் சொல்ல, அவங்க கிட்ட கெஸ் பண்ண சொன்னா எப்படி அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அவங்க கிட்டனா ராம் கேட்க, சும்மா காமெடி பண்ணாம போங்கிறாங்க மகா, சும்மா கிண்டலெல்லாம் பண்ணல, அந்த திருட்டு பசங்க கண்டிப்பா சிக்குவாங்க அப்படின்னு ராம் சொல்ல, டேய் என்னடா மரியாதை எல்லாம் பேசுற அப்படிங்கிறாங்க சுபாஷ். அவங்களுக்கு என்ன மரியாதை அப்படின்னு ராம் கேட்க, என்ன இருந்தாலும் வயசுல பெரியவங்க இல்லையா அப்படின்னு சேது சொல்ல, அண்ணேங்கிறாங்க சுபாஷ். அப்போ உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ராம் கேட்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா புடிச்சு கொடுக்க மாட்டாங்களா, கிறுக்குத்தனமா பேசாதடா, போய் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல என்னன்னு பாரு போ அப்படின்னு மகா சொல்ல, போகிறேன், ஆனால் அந்த ஃப்ராடுங்களை சீதா விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராம் போயிடுறாங்க. விட்டா நாங்கள் ரெண்டு பேரும் தான் சூர்யா வீட்டில் ட்ரக்ஸை வச்சோன்னு ரெண்டு பேரும் வாக்கு மூலம் கொடுத்துருவீங்க போல இருக்கே அப்படின்னு மகா சொல்ல, ராம் மரியாதை இல்லாமல் பேசினதும் பயங்கரமாக கோவம் வந்துருச்சு அப்படின்னு சேது சொல்ல, இவங்க 4 பேரும் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் கரெக்டாக துரை அந்த டோர் கிட்ட வந்து நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ மகா, எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீங்கள் 2 பேரும் தான் ட்ரக்ஸை அந்த சூர்யா வீட்டில் வச்சிங்கன்னு சீதாக்கு நல்லா தெரியும். ஆனால் எல்லாம் தெரிஞ்சும் ராம் கிட்ட சொல்லாமல் ஏன் உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லி ராம குழப்பறா அப்படின்னு மகா கேட்க, ஆஹா என்ன பேசுகிறோமோ அதை கரெக்டாக பேசுகிறாங்களே, அதை ரூமில் வந்து உட்காந்து பேசுனாங்கன்னா அதை படம் பிடிச்சிடலாம் அப்படின்னு துரையை மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிக்கிறாங்க. ஒருவேளை நானும் சுபாஷும் மகா சொல்லி தான் சூர்யா வீட்டில் ட்ரக்ஸ் வச்சோன்னு சீதா ராமுக்கு சொல்லி தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சேது கேட்க, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு ராமுக்கு புத்திசாலித்தானே இல்லை அப்படின்னு மகா பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக துரை அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வந்துடுறாங்க. மகா, ஏசி ரெடி ஆயிடுச்சு, இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் உள்ளே போய் உட்காந்து பேசுங்க அப்படின்னு துரை சொல்ல, எதுக்குங்கிறாங்க மகா, இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் வெளியே நின்று பேசக்கூடாது, போய் உள்ள உட்காந்து பேசுங்க, உள்ளே போய் உட்காந்து பேசினாதான் ரகசியம் ரகசியம் மாதிரி இருக்கும், ரூம்குள்ள உட்காந்து பேசுங்க, சத்தமா பேசுங்க, போங்க போங்க அப்படின்னு துரை சொல்லவும், பரவாயில்லையே ரகசியம் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியே, ரொம்ப அக்கறை தான் அப்படின்னு சுபாஷ் சொல்ல, இல்லாம இருக்குமா, அதுக்காக தான் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு துரை சொல்ல, என்னடா கஷ்டப்படுற, எதுக்காக கஷ்டப்படுற அப்படின்னு சேது கேட்க, அதுக்காக தான் ஏசியெல்லாம் ரிப்பேர் பண்ணி நல்லா குளு குளுன்னு வச்சிருக்கேன், உள்ள போய் உட்காந்து பேசுங்க, நான் காஃபி அனுப்புறேன் அப்படின்னு துரை சொல்ல, அப்படியாங்கிறாங்க அர்ச்சனா. ஆமா அப்படிதான், இங்கெல்லாம் நின்று இந்த மாதிரி விஷயம்லாம் பேசக்கூடாது, நான் என்ன சொல்ல வரேனா அப்படின்னு துரை சொல்றதுக்குள்ள போதும் எங்களுக்கும் தெரியும், நீ போ அப்படின்றாங்க மகா. வாங்க எல்லாரும் உள்ள போலாம் அப்படின்னு சேது சொல்ல, ஆமாமா எல்லாரும் உள்ள போங்க, இங்க நின்று என்ன பேசுனீங்களோ அதை அப்படியே உள்ள போய் உட்காந்து பேசுங்க, யாரும் கேட்க மாட்டாங்க, போங்க போங்கன்றல போங்க அப்படின்னு உள்ள அனுப்பிச்சு விட்டுறாங்க துரை. என் வேலை பாதி முடிஞ்சு போச்சு, இனி நீங்க பேச வேண்டியதுதான் பாக்கி, அதையும் பேசிட்டீங்கன்னா ஜெயிலில் களி திங்க வேண்டியதுதான் அப்படின்னு துரை மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. ராம் இப்போ ரொம்ப மாறிட்டான், முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு மகா சொல்ல, அவன் மாறல, அந்த சீதா மாத்திட்டாங்கிறாங்க சேது. அவனுக்கு அப்பா சித்தப்பா சித்தி எல்லாம் தேவையில்லை, சீதா இருந்தா போதும் அப்படின்னு சுபா சொல்ல, ராம் இப்படி ஆவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, நான் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, அட என்னடா இது சோதனையா இருக்கு, இவங்க எதுவும் பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ல யோசிச்சுட்டு துரை நேராக டோரை ஓப்பன் பண்ணி உள்ள வந்துடுறாங்க. ஏன் சைலண்டா இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க, சைலண்டாலாம் இருக்கக்கூடாது, தப்பு அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, முதல்ல நீ வெளியே போன, வெளியே போன்னு சொல்றேன்ல அப்படின்னு மகா சொல்ல, ராம கெடுத்ததே இவருதான், இந்த ஆள் தான் ராம கெடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சுபா சொல்ல, என்ன ராம கெடுத்து வச்சிருக்கனா, அதை எப்படி சொல்றீங்க அப்படின்னு துரை கேட்க, மகா உங்க அண்ணன் ஜெயிலுக்கு தகவல் கொடுக்க நாம என்ன பேசுறோம்னு ஸ்பை வேலை பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, என்ன ஸ்பையா, அதுக்கெல்லாம் வேற ஆள் இருக்காங்க, அது வேற மாதிரி நடக்கும் அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, என்ன ஆள் இருக்கா, யாரா யாரா ஸ்பை வேலை பார்க்கறா அப்படின்னு சேது கேட்க, என்ன கேட்டா நான் ஸ்பை வேலை பார்க்கலன்னு சொல்றேன் அப்படின்னு துரை சொல்ல, சரி நீ போய் பேக்கிங் யூனிட்ல வேலை நடக்குதான்னு பாரு அப்படின்னு சுபாஷ் சொல்ல, ஏன் நீங்க ரகசியமா ஏதாவது பேச போறீங்களா, என்னமோ பேசுங்க, நல்ல விஷயமா பேச போறீங்க, ட்ரக்ஸ் விஷயம் பத்தி தானே பேச போறீங்க அப்படின்னு துரை சொல்ல, டேய் போடா வெளியே, வெளியே போடான்னு சொல்றல்லங்கிறாங்க சேது. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏசி எல்லாம் ரிப்பேர் பண்ணி நீ உட்காந்து பேசுறதுக்கு கூலா ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்க இப்படி போடா போடான்னு மிரட்டுறீங்க, ஒரு thanks கிடையாதா அப்படின்னு துரை சொல்ல, thanks சொன்னாதான் போவியா, போனா போமாட்டியா, எதுக்கு டென்ஷன் பண்ற, போன போ அப்படின்னு மகா சொல்ல போறேன்ட்டு போறாங்க துரையும். நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப தப்பா இருக்குன்னு மகா சொல்ல, ராம் சொன்னதை சொல்றியான்னு கேட்க, ராம் சொன்னது மட்டும் இல்லை, என் ஆள் மனசுல ஏதோ ஆபத்து இருக்கிற மாதிரி தோணுது, சீதா ஏதோ பண்றாங்க, ஆனா அது என்னன்னு தான் எனக்கு புரியல அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு அதான் சூர்யா வீட்டில் அப்படின்னு சுபாஷ் சொல்லிட்டு இருக்க, கரெக்டா அந்த டைம்ல ஒருத்தர் என்ட்ரு ஆகுறாரு. அந்த வீடியோவை பார்த்துட்டே இருந்த சத்யாவுக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுது. மேடம் எக்ஸ்போர்ட் அக்ரிமெண்ட்ல ஏதோ கரெக்ஷன் இருக்கான், அதை வந்து என்னன்னு பார்க்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிடுறாரு. சரி அர்ச்சனாக்கா வாங்க என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு மகாவும் அர்ச்சனாவும் போறாங்க. ச்சே பேசினதுக்கு அப்புறம் வந்திருக்க கூடாதான்னு யோசிக்கிறாங்க சத்யா. மகா எங்க போறீங்க, ஏசி தான் வேலை செய்யுதுல அப்படின்னு துரை கேட்க, ஏசி வேலை செய்யுது, நீ தான் ஒழுங்கா வேலை செய்யல, வா நீ என் கூட அப்படின்னு மகா துரையை கூப்பிட, நானா நான் எதுக்கு, நீங்க போங்க எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு துரை சொல்ல, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம் வாங்கன்னு அர்ச்சனா சொல்ல, வர போறியா இல்லையான்னு மகா கேட்க, வரேன் கத்தாத வா போலாங்கிறாங்க துரை. சுபாஷ் நம்ம இந்த தப்பை பண்ணிருக்கவே கூடாதுடா அப்படின்னு சேது சொல்ல, ஆமாண்ண அவசரப்பட்டு இந்த தப்பை பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க சுபாஷ். சூர்யா வீட்டில் நானும் நீயும் சேர்ந்துதான் ட்ரக்ஸ் வச்சோன்னு சீதாக்கு தெரிஞ்சா விடவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சீதாக்கு மட்டும் இல்லைன்னா ராமுக்கு தெரிஞ்சாலும் விட மாட்டான், நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குன்னு அப்படின்னு சுபாஷ் சொல்லிட்டு இருக்க, இதை தான் நான் எதிர்பார்த்தேன்னு யோசிக்கிறாங்க சத்யா. சூர்யாவையும் மதுவையும் பிரிக்கிறதுக்காக தான் நம்ம ட்ரக்ஸை வச்சோம், ஆனா போற போக்க பார்த்தா ராமும் நாமளும் பிரிஞ்சிருவோம் போல இருக்கேடா அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க, அண்ணா அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுண்ணே, நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு சுபாஷ் சொல்ல, ரொம்ப பயமா இருக்குடா, அதை நினைச்சா ரொம்ப படபடன்னு வருதுன்னு சேது சொல்ல, அண்ணன் நம்ம வேற யாரையாவது அனுப்பிச்சிருக்கணும், நீங்களும் நானும் நேரா போய் வச்சாதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ட்ரக்ஸை வச்சது கூட தப்பு இல்லை, நீயும் நானும் போய் வச்சுட்டு வந்தோமே அதுதான் தப்பு, பெரிய தப்பு அப்படின்னு சேது சொல்ல, அண்ணா இதெல்லாம் சீதாக்கு தெரியாதுண்ணே, நீங்க விடுங்கண்ணே அப்படின்னு சுபாஷ் சொல்லிட்டு இருக்க, இது போதும், இந்த ஒரு விஷயம் போதும், இதை வச்சே என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சத்யா யோசிச்சு லேப்டாப் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடறாங்க. சத்யாவும் துரையும் சீதாவை பார்க்க திரும்பவும் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. மீன் வலையில மாட்டிக்கிச்சா, நல்ல செய்தியா சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இனிமேல் நம்மளுக்கு எல்லாமே நல்லதுதான், மகாலட்சுமிக்கு தான் கெட்டது, கிரகம் இடம் மாறிடுச்சு அப்படின்னு சத்யா சொல்ல, 4 கிரகத்தையும் ஒன்னா தூக்கி உள்ள வச்சிடலாமா, ஆதாரம் கிடைச்சிருச்சான்னு சீதா கேட்க, சொன்னா நம்ப மாட்டேன், ஒளி ஒளியும் பார்த்து தெரிஞ்சுக்க சத்யா காட்டு அப்படின்னு துரை சொல்ல, சத்யாவும் அப்படியே மொபைல் எடுத்து காட்டுறாங்க சுபாஷ் சேது பேசின வீடியோவை. அந்த வீடியோ பார்த்துட்டு உடனே சீதா, நீங்க காட்டின ஒளியும் ஒளியும்ல மெயின் கேரக்டர் அந்த குண்டு தக்காளியும் திருட்டு தக்காளியும் காணோம், எஸ்கேப்பா அப்படின்னு சீதா கேட்க, இப்ப கிடைச்சது இதுதான், அடுத்த வலையில 2 சிக்கும் அப்படின்னு துரை சொல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ண சிக்காமல போயிடுவாங்க அப்படின்னு சத்யா சொல்ல, சீதா என்ன யோசிக்கிற அப்படின்னு துரை கேட்க, அங்கிள்ஸ் இப்படி பண்ணலாமா, அதாவது மகாலட்சுமியும் அர்ச்சனாவையும் தூக்கி தூக்கி ஜெயிலில் வச்சுட்டா அவங்க வேதனைப்படுறது நம்மளுக்கு தெரியாது, நம்மளால பார்க்கவும் முடியாது. சுபாஷ் அங்கிளையும் சேது அங்கிளையும் ட்ரக்ஸ் கேஸில் உள்ள வச்சா நான் இல்லாமல் பாஸ் படுற வேதனையை அந்த அர்ச்சனாவும் மகாலட்சுமியும் படுவாங்கல்ல, கோவம் வரும், ஆத்திரம் வரும், கூடவே கண்ணீரும் வரும், பார்த்து பார்த்து ரசிக்கலாம்ல, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சீதா கேட்க, சத்யாவும் துரையும் அப்படியே சிரிக்கிறாங்க. மகாலட்சுமி சொன்னதும் கொஞ்சம் கூட யோசிக்காம சூர்யா வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் ட்ரக்ஸ் பொட்டலத்தை சூர்யா வீட்டில் வச்சது தப்பு தானே, சேது அண்ட் சுபாஷ் குற்றவாளிக்கு தானே அப்படின்னு கேட்க, அதில் என்ன சந்தேகம், அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறதுல தப்பே இல்லை, மகாவை அனுப்புனா ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, ஆனால் ஹஸ்பண்ட்ஸ் அனுப்புனா மகாவும் அர்ச்சனாவும் வேதனைப்படுவாங்கல்ல அப்படின்னு கேட்க, she is ரைட்டுங்கிறாங்க சத்யா. அவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போனாதான் மகாலட்சுமிக்கும் அர்ச்சனாக்கும் அடி வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி ஆகும், வெயிட் பண்ண வேணாம், உடனே தூக்கி உள்ள வச்சிடலாம் அப்படின்னு சீதா சொல்ல ஓகேங்கிறாங்க துரை. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.